பாப்போம், கொஞ்சம் பாருங்க, சுராசா கொஞ்சம் பாருங்க. சரி. என்ன இருக்கு அப்புறம்? சாப்பாடா? எதுக்கு?
என்னதுயா? இந்தா இந்த தெருக்குள்ள. ஆமா, பழசு இருந்தா கொண்டு வாங்க. ஏய்! இப்ப எதுக்கு ஓடி வந்தா? ஆ, தம்பி எங்க? சாவி எதுக்கு எடுத்துட்டு வந்தாப்போ? இல்ல, இந்த மழைக்குள்ள வந்திருக்கே, உனக்கு பைத்தியமா? எல்லாரும் மழை தண்ணி பட்டுருன்னு வீட்டுக்குள்ள இருக்காத. ஏன் வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்திருக்கான்? கொடை பீரோ மேல வச்சிருந்தேன். நீ எதுக்கு இப்ப இங்க வந்தா? உன்னை வீட்டுல தானே இருக்க சொன்னேன். உன்னை இன்னைக்கு அப்பா வரட்டும், உன்னை கட்டி வச்சிட வேண்டியதுதான்.
சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்தா யாரு பாப்போம்? லூசு, தோத்து தலைய. தோத்து. மதுரை, மதுரைண்ணா. Hi, hi. ஏன் அந்த பையனை ஒத்தையில வீட்டுக்குள்ள போட்டு நீ மட்டும் வந்திருக்க? எதுக்கு இங்க இப்ப இங்க எதுக்கு வரணும்? மழை வந்தா தானே வீட்டுக்குள்ள இருக்கணும். மழை வரலன்னா தானே வெளியே வரணும். வித்தியாசமா வந்து பிறந்திருக்கீங்களே, என்ன இப்படி ரெண்டு பேரும்? அப்பா வரட்டும், இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு இருக்கு. ஹாய்ண்ணா, ஹாய். நீங்க உட்காரு, இன்னொருக்கா போய் நனைஞ்சிராத, உட்காரு இங்கேயே. சாவி எடுத்துட்டு வந்திருக்கி என்ன? வீட்டுக்குள்ளே தம்பி இருக்கான், பூட்டிட்டு வந்தா. அப்புறம் எதுக்கு சாவி? லூசு, என்ன சொல்லு ஒழுங்கா. அவன் வெளியே இருக்கானா இல்ல பூட்டிட்டு வந்தியா? உண்மையை சொல்லு. வீட்டை ஏன் பூட்டின? என்ன ஊர், என்ன மழை பெய்யுதா? இது மதுரை. திடீர்னு செம்ம மழை, அதனால சரி லைவ் வந்தோம்.
பாருங்க எப்படி தண்ணி ஊத்துதுன்னு. குத்தாலத்துல ஊத்துன மாதிரி ஊத்துதா? இது இங்க நேத்து டவுனுக்குள்ள பெஞ்சதுன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு இங்க பெஞ்சிருக்கு. அதில் வச்சுட்டு போக வேண்டியதானே? கொஞ்சம் சாரல் கூட நீ இல்லாமல்.
இந்த மழையில போறீங்களா என்ன? மழை, இவ்வளவு மழையில போறீங்களா என்ன? அவசரமா? சொல்லவா, சொல்லவா. லோகன், டீ போட்டு வரியா? Tea, tea. ஆமா. தலை காஞ்சிட்டா? கொடை பீரோ மேல இருந்து. போவேண்டாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். மழை நின்ன பிறகு போ. தம்பி ஒத்தியில இருக்கானடா. எங்க இருக்கான்டா?
அவனை கூட்டி வந்தா தானே வரணும்.
அவன் வாடா வாடான்னு சொன்னா வர மாட்டேங்கிறான். நீ போ, நீ போன்னு
இந்த மழையில கூப்பிட்டா யார் வருவா? அவன் அறிவு இருக்கு, வரல. உனக்கு அறிவு இல்லை, அதான் வந்திருக்கா, அப்படிதானே? உன்னோட எவ்வளோ சின்ன வயசு பையன், மழையில போகக்கூடாதுன்னு தெரியுது, வரல, அம்மா அடிச்சிருவாங்கன்ட்டு நீ வந்திருக்கா.
நான் வாங்கல.
என்ன இருக்கு லோகம். ஐயோ, அவனும் வந்துட்டான். ஓடிந்துரு, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, வா வா. அவன் தலையை தோத்தி விடு. டீ தான் போடணும்னா. ஆமா, செருப்பு பாரு. மழையில நல்லா வந்துட்டு செருப்பு அழகு பாரு. அங்க போய் கீழே போடு செருப்பை. மழையில வரக்கூடாதுன்னு தெரியாதோ வீட்டுல இருந்து? பஜ்ஜி போட்டா நல்லா தான் இருக்கும். ஏய், உள்ள நில்லு தள்ளி. இங்க மழை நின்றுச்சு.
மழை நின்னாலும் திரும்ப பெய்யும்.
திரும்ப பெய்யுதா பெய்யலையோ, மழை நின்றுட்டு அவ்வளோதான். இல்லை, மழை தண்ணி பிடிச்சி நல்லா தூர போடா. மழை தண்ணி பிடிச்சி பிடிச்சி குடிக்கும். குடிக்கக்கூடாது ரோமனே, சளி பிடிக்கும். மழை தண்ணி பிடிச்சி குடிக்கக்கூடாது. அழுக்கு தண்ணி இல்லடா, மழை தண்ணி தான்டா சுத்தமான தண்ணி.
கீழே கரெக்ட், இதான் அழுக்கு தண்ணியா?
ஐயோ, செல்லுல சார்ஜ் இல்லையா? சரிதான்.
நீங்க எப்படி போடுவீங்க சார்ஜர்?
ஏதாச்சும் வாங்கிக்கோமா.
நீங்க ஏதாச்சும் வாங்குறதுக்கு தான் வந்திருப்பீன்னு எனக்கு தெரியும்டா.
அம்மா, அப்படிலாம் இல்ல.
உள்ள போ லோகன்.
நீங்க டீ போடுறீங்கன்னு கேட்டீங்க, ஆனா நான் அம்மா, நான் கரண்ட் போயிடுச்சு. கரண்ட். அப்பாடா, இப்ப தான் நின்றுருக்கு மழை. இப்பதான் 12 நிமிஷம்.
இன்னைக்கு சந்த நாள் வேறயா? சரிதான்.
வாங்கிக்கோமா. வாங்கிக்கோமா.
நீ உள்ள போ முதல்ல. தலையை தவுத்துல இவனுக்கு. என்ன கொஞ்சம் தவுத்தி விடு. பச்சை தண்ணியா இருக்கு.
ஒழுங்கா மெதுவா.
இங்க வா, அம்மா தவுத்துறேன், இங்க வா.
மழை வர வந்தா வரக்கூடாதா?
ம், அங்க வை.
வாங்கிக்கோமா இப்போ.
சரி, எல்லாருக்கும் பாய். லைவை கட் பண்ணுவோம்.
இப்போ வாங்கிக்கோமா.
Thank you லைவுக்கு வந்த எல்லாருக்குமே. சார்ஜர் இல்லை செல்லில். ஓகேவா? தென்காசி தூறல் கூட நீ.
ஆளுக்கு 5 5 ரூபாய்க்கு வாங்கிக்கோமா.
No.
Please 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 please.
கத்தாதடா. Cell ஆட்டாத. Okay, bye.
வாங்கிக்கோமா.
அந்த.